om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, உன் அப்பன் murugan உனக்கு வாக்கு கொடுப்பதற்காகவே உன்கிட்ட பேச வந்திருக்கேன். இதுவரைக்கும் நடந்ததையெல்லாம் விட்டுடு. இப்போது என் அருளால உன்னுடைய தோல்விகளும் துன்பங்களும் சரியாகி உனக்கான வெற்றி மிகப்பெரிய வெற்றியாக வந்து சேரப்போகுது. இந்த உலகமே உனக்கு எதிரியாக இருந்தாலும் இந்த murugan நான் ஒருத்தன் உனக்கு துணையாக இருந்தேனா இந்த உலகத்தையே உன்னால் ஜெயிச்சிட முடியும் என் செல்வமே. இப்போது அப்படிதான் உனக்கான வெற்றியை மிகப்பெரிய அளவில் கொடுத்து எதிரிகளும் துரோகிகளும் வாயடைச்சு போகும்படி செய்ய போறேன். இத்தனை நாளா நீ பட்ட கஷ்டமும் நீ செய்த விடாமுயற்சியும் இப்போது உன் வாழ்க்கையை அழகா மாற்ற போகுது. உன்னுடைய மன பாதிப்புக்குள்ளான விஷயங்களையும் உன் வாழ்க்கையை பாதித்த விஷயங்களையும் பிரச்சனைகளையும் அனைத்தையுமே சரி செய்ய நான் வந்த பிறகு இனிமே நீ எதுக்கும் கவலைப்படாத. என் ஆசீர்வாதத்தோட இனி எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி மலரப்போகுது. என் அருளால நீ ஜொலிக்க போகிறாய் என் செல்வமே. எந்த பிரச்சனை வந்தாலும் உடனே உன் வாழ்க்கை அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்னு நீ நினைக்காத. அந்த பிரச்சனைகள் தான் உன் வாழ்க்கைக்கான தொடக்கம். முதல்ல பிரச்சனையை கொடுக்குற நானே அதுக்கு ஒரு தீர்வை கொடுத்தா அதுக்கப்புறம் உன் வாழ்க்கையில வெற்றியையும் கொடுப்பேன்னு நம்பு. இப்போ வேணும்னா நேரமும் காலமும் உனக்கு சாதகமா இல்லாம இருக்கலாம். ஆனா இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது எல்லா நேரத்தையும் நல்ல நேரமாக மாத்தி காட்டக்கூடிய வல்லமை எனக்கு இருக்கும்போது நிச்சயம் நீ தோத்து போக விட்டுட மாட்டேன். இது வரைக்கும் நீ ஆசைப்பட்டு என்கிட்ட கேட்டும் சில விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுக்கலாங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த தாமதம் உனக்கான தண்டனை கிடையாது. என் அருளை உனக்கு கொடுக்க போறேன். அதுக்கு ஆரம்பம்தான் அந்த சோதனைகள்ன்றதை புரிஞ்சுக்கோ. என் மேல நீ நம்பிக்கையோட இருந்தீனா கண்டிப்பா உன் பேர் வெற்றியோடு சேர்த்தே எழுதப்படும். வெற்றியாளனாக நீ இந்த உலகை வலம் வரும்படியும் எல்லா செல்வமும் சந்தோஷமும் உனக்கு கிடைக்கும்படியும் இந்த murugan செய்வேனேன் செல்வமே. தோத்து போயிருக்கிற உன் வாழ்க்கையில ஒரு புது தொடக்கத்தை கொடுத்து உன்னை ஜெயிக்க வைக்கவும் உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கவும் இந்த murugan வந்திருக்கேன். சில நேரங்கள்ல வாழ்க்கை உன்னால தாங்க முடியாத அளவுக்கு பாரத்தையும் மன அழுத்தத்தையும் கொடுக்கும் தான். ஆனா நீ அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல என் அப்பன் murugan என்னை சோதிக்கிறாரு, மறுபடியும் என்னை எழுப்பி நிப்பாட்டுவாருன்னு தைரியமா இரு. நீ கீழே விழுந்த இடத்தையும் நீ தோத்து போன விஷயங்களையும் பத்தி யோசிக்கவோ கவலைப்படவோ வேணாம். இந்த முருகனின் கையை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு எந்திரிச்சு நில்லு. என் அருளால உன் வாழ்வின் சோதனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். வாழ்க்கை நிம்மதி இல்லாம இருக்கேன்னு நினைச்சு கவலைப்படாம வாழ்க்கையை நிம்மதியாக மாத்தி தரதுக்கு இந்த அப்பன் murugan இருக்கேன்னு நம்பிக்கையோட இரு. நீ வாழ வேண்டிய பாதையையும் வளர வேண்டிய பாதையையும் நானே உனக்கு காட்டுவேன். நீ நடந்து போறதுக்கும் உனக்கு துணையாக நான் வழிகாட்டியாக இருந்து உன் கையை பிடிச்சு வழி நடத்துவேன்.
இப்போதைக்கு உன் கஷ்டங்களை பார்க்கும்போது உனக்கு பெருசா துன்பமானதா தீர்க்க முடியாததாக தோணலாம். ஆனால் என் அருள் இருக்கும்போது இதெல்லாம் வெறும் சாதாரண காத்தாக கரைஞ்சு போயிடும், சாதாரண காற்றாக கரைந்து உருகி மறைந்து காணாம போயிடும்ன்றதை புரிஞ்சுக்கோ. என்ன நடந்தாலும் என்னை நம்புவதை மட்டும் நிறுத்தாதே. நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கை மட்டும்தான் உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அற்புதமான அழகான விஷயமாக இருக்கு. நீ விரும்புறத, நீ ஆசைப்பட்டு கேட்டதை நான் உனக்கு கொடுக்கல நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் அதை எப்படி உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கறதுன்னு நான் ஒரு மிகப்பெரிய திட்டத்தை போட்டு வச்சிருக்கேன். அதன்படி சரியான நேரத்தில் சிறப்பாக உன் வாழ்க்கைக்கான வெற்றி உன் கைகளில் வந்து சேரத்தான் போகுது. நீ என்னிடம் சொன்ன உன்னுடைய வேதனைகள் அனைத்தையும் போக்கி உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரப்போறேன். வாழ்க்கை உனக்கு எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் அதை தாண்டி உனக்கான மகிழ்ச்சியை நான் கொடுப்பேன். உன் நிலைமை இப்படி இருக்கே நினச்சி வருத்தப்படாத. உன் நம்பிக்கைக்கும் நல்ல மனசுக்கும் சேர்த்து கூடிய சீக்கிரம் உனக்கு மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் நான் கொடுப்பேன். உன் வலியையும் வேதனையையும் போக்கி உனக்கான நல்ல வழியை நான் காட்டுறேன். நீ கவலைப்படுற விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு நீ சிரிப்பும் சந்தோஷமும் மகிழ்ச்சியுமா வெற்றி பெறும்படி இந்த murugan செய்கிறேன் என் செல்வமே. வாழ்க்கை உன்னை கீழே தள்ளி விட்டுட்டு உன் கையில எதுவுமே கொடுக்காம உன்னை ஏமாத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் இந்த murugan என் கை கொடுத்து உன் கரத்தை பிடித்து இழுத்து நிப்பாட்டி வச்சு உனக்கானதை உன் கைகளில் ஒப்படைச்சு உன்னை சாதிக்க வைப்பேன். தோல்விகள் வந்தாலும் அதை தாண்டி நான் உன்னை ஜெயிக்க வைக்க தான் போறேன். நான் உனக்கு கொடுக்க போற வெற்றி மிக பெரும் வெற்றியாக இருக்க போகுது. தாமதமானாலும் நீ எதிர்பார்த்த விஷயங்களை தவறாம நடத்தி கொடுப்பேன். உன் வேதனையை சுமக்கும் சக்தியாக என் வேல் இருக்க போகுது. உன் வேதனைகளையெல்லாம் என் வேலிடம் விட்டுவிட்டு நீ நம்பிக்கையோட இரு. இப்போது நீ அனுபவிக்கும் துயரம் எல்லாமே நாளைய உன்னுடைய வெற்றிக்கு ஆதாரமாக இருக்கும் என் செல்வமே. இன்று இரவோடு இரவாகவே உன் கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கி உன் கண்ணீரை துடைத்தெறிந்து உன் நம்பிக்கைக்கு ஏற்ற நல்ல விஷயங்களை நடத்தி தரப்போறேன். இந்த murugan உன் வாழ்க்கையில இருக்கிற வரைக்கும் தோல்வி என்பதையே உனக்கு இருக்க விடமாட்டேன். இப்போது தாமதமாகும் விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தரேன். என் வாழ்க்கையில எதுவுமே சரியில்லைன்னு நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம எல்லாமே சரியாகுன்ற நம்பிக்கையோட வாழ ஆரம்பி. உன் வாழ்க்கையில உனக்கான அதிசயத்தை நான் சிறப்பாக நடத்தி முடிக்க போறேன். வாழ்க்கை உன்னை கீழே தரையில தள்ளினாலும் கூட அந்த தரையிலிருந்து உன்னை தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரே சக்தி நான் தானே.
தவறு நடந்தாலும் தாமதமானாலும் என் அருள் கண்டிப்பா உன்னை தடுக்காது. உனக்கான வெற்றியையும் தர மறுக்காது. நீ எதிர்பார்த்த விஷயங்களை நல்லபடியா வெற்றிகரமா நான் நடத்த தான் போறேன். திசை மாறி போன விஷயங்கள் சரியாகி உன் நிலைமை உயர்ந்து உன் சோதனைகள் முடிவுக்கு வந்து உனக்கான நல்லது நடக்க தான் போகுது. அன்பும் அருளும் கொடுக்கக்கூடிய இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தருவேன். எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தாண்டி உன்னை வாழ வைக்கும் சக்தியாக இந்த murugan இருப்பேன். உனக்கான நல்ல நேரம் இப்போ வந்திருக்கும் போது இனிமே நீ எதுக்காகவும் கவலை கொள்ளாதே. கடந்த காலம் உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் என் அருளால உனக்கு இஷ்டப்பட்ட நல்ல வாழ்க்கையை அமைச்சு தர்றேன். என்னை நம்புனினா உன் வாழ்வில் இருக்கும் ஒவ்வொரு தடையும் சரியாகி தரமான வெற்றியை பெறுவாய். சமுத்திரத்தில் இருக்கக்கூடிய கடல் நீர் பூராவும் வத்தி போனாலும், அந்த நட்சத்திரங்கள் ஒளி மறு முழுவதும் மறைந்து மங்கி போனாலும், இந்த முருகனுடைய அன்பும் அருளும் உன் வாழ்க்கையில எப்போதும் உனக்கு ஒளிந்து கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும். அதனால நீ கவலைப்படாத. உன் வாழ்க்கையில உனக்கான வெற்றியை கொடுத்து மறுபடியும் உன் வா பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுத்து நிரந்தர வெற்றியை நிச்சயமான வெற்றியாக என்னாலும் நன்னாளாக மகிழ்ச்சிகரமான நாளாக உன் வாழ்க்கை இருக்கும்படி நான் செய்வேன். மலை ஏறும்போது காலில் கல் தட்டி விட்டுருச்சுன்றதுக்காக மலை ஏறுவதை நிறுத்திடக்கூடாது. மலை முழுவதுமே கற்களால் ஆனது தானே. மலையில ஏறும்போது மலை உச்சிக்கு போறதுக்கு முன்னாடி கல்லும் நிறைய கண்ணம் கற்களும் முட்களும் காலில் குத்தும் படும். அதையெல்லாம் தாண்டி மலை உச்சியை தொட வேண்டும் என்பது தானே லட்சியம். அதே போலதான் வாழ்க்கையில நீ ஜெயிக்கணும், முன்னுக்கு வரணும்னு நினைக்கும் போது நிறைய துன்பமும் பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். ஏன்னா வாழ்க்கை துன்பமும் பிரச்சனை, இன்பம், மகிழ்ச்சி எல்லாம் கலந்த கலவை அல்லவா? துன்பம் வந்துருச்சு, பிரச்சனை வந்துருச்சுன்றதுக்காக வாழ்க்கையை வாழாம விட்டுட முடியாதல்லவா? துன்பத்தையும் தாண்டி கடந்து போய் ஜெயிப்பதற்கு பேர்தான் வாழ்க்கை. நீ எதிர்பார்த்தது போல உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடப்பதும்படி இந்த murugan உனக்கு துணை நிற்பேன். உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் உனக்கு கிடைச்ச அனுபவங்களை வச்சு இனிமே எப்படி நல்லபடியா வாழ்றதுன்னு யோசி. யார் உன்னை விலக்கி வச்சாலும் ஒதுக்கி வச்சாலும் நீ விலகி நிற்க கத்துக்கோ. அவர்களே தானாக உன்னை தேடி வரும்படியும் நீ தலை நிமிர்ந்து தன்மானத்தோடு வாழ்ந்து ஜெயிக்கும்படியும் இந்த murugan என்னால செய்ய முடியும். உன் வாழ்க்கையில நீ செய்ய வேண்டிய பல காரியங்கள் இருக்கும்போது தேவையற்ற விஷயங்களில் எதற்காக கவனம் செலுத்துகிறாய்? மாயையான விஷயங்களை தேடி போகாதே. உண்மையான உன் வாழ்க்கைக்கு ஒளியான வெளிச்சங்கள் உன்னை தேடி வரும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உனக்கான அனைத்தும் உன்னை வந்து சேர தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்த்த அனைத்தும் உன் கைகளில் வந்து சேரும்படி இந்த murugan செய்கிறேன். நீ எதை தேடியும் போக வேணாம், எல்லாமே தானாக உன்னை தேடி வரும் என் செல்வமே.
எப்போ எந்த நல்ல காரியம் நடக்குமோன்னு தெரியாம நல்லது நடக்கவே மாட்டேங்குதேன்னு கவலையோடு நீ வாழ்ந்த நாட்களை நான் ஒரு முடிவுக்கு கொண்டு வரேன். இனி ஒவ்வொரு நாளும் நீ மகிழ்ச்சியாய் வாழும்படி நான் செய்கிறேன். கூடிய சீக்கிரமே உனக்கான வாழ்க்கை சிறப்பானதாக மாறப்போகுது. ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில ஏதாவது ஒரு தப்பு செய்வாங்க, பொய் சொல்லுவாங்க, ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஒருவர் சொல்லக்கூடிய பொய் கண்டிப்பாக அவரை ஒரு நாளைக்கு தலைகுனிய வைக்கும் என்பது நூறு சதவீதம் உண்மை. எந்த சூழ்நிலையிலும் எதுக்காகவும் பொய் சொல்லாத. நீ பொய் சொல்லி நீ தப்பிச்சுக்கிட்டதா அடுத்தவங்களை ஏமாத்துறதா நீ நினச்சிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் உண்மை என்னன்னா, பொய் சொல்பவர்கள் தன்னைத்தானே ஏமாற்றி கொண்டதற்கு சமம்தான். உண்மைதான் எப்போதும் துன்பத்தையும் துயரத்தையும் தவிர்க்கும் விஷயம். எப்போதும் உண்மை சொல்லக்கூடிய பிள்ளையாக இரு. உன் வாழ்க்கையில இப்போது இருக்கும் அனைத்து இன்னல்களையும் சரி செஞ்சு இன்பமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் உனக்கு தர்றேன். கடல் அலைகளைப் போலதான் உன் கவலைகளும். கடல் அலைகளுக்காக பயந்து பயந்து பின்னாலேயே ஒதுங்கி ஒதுங்கி நகண்டு போவாயல்லவா? அதுபோல கவலைகளை பார்த்து பயந்து ஒதுங்கி போகாதே. கவலைகளும் பிரச்சனைகளும் உனக்கு எதிராக வரும்போது தைரியமா நீ எதிர்த்து நில்லு. கொஞ்சம் கீழே விழுந்து எந்திரிச்சாலும் அதை வேடிக்கையா பார்க்க கத்துக்கோ. கவலைகளும் பிரச்சனைகளும் யாருக்கும் இல்லை, எல்லாரும் அதை தாண்டி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நம்மாலையும் வாழ முடியும், ஜெயிக்க முடியும்னு நீ உறுதியாக நம்புனினா உனக்கான நல்ல காலம் ஆரம்பமாகிவிடும். கடமையை செய்யக்கூடிய பிள்ளையாக, பொறுப்பை உணர்ந்து பொறுமையாக நடக்கக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கும்போது கண்டிப்பா உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். இப்போது உன் வாழ்க்கை சூழ்நிலையை வச்சு நீ எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா உனக்கான அனைத்தையும் சிறப்பாக நான் நடத்தி முடிக்கிறேன். உண்மையான உன் அன்பை எல்லாரும் புரிந்து கொள்ளும்படியும், நீ தான் எல்லாமேன்னு எல்லாரும் உன்னை தேடி வரும்படியும் நான் சூழ்நிலையை உருவாக்குறேன் செல்வமே. உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் யார் நடந்துகிட்டாலும், உனக்கு மனவேதனையை கொடுக்கும் விதத்தில் யார் நடந்துகிட்டாலும் நீ எதற்காகவும் வருத்தப்படாதே. அப்படிப்பட்ட மனிதர்களிடமிருந்து விலகி நின்றுவிடு. மன அமைதியை இழந்து நிற்கும் உனக்கு துணையாக நான் எப்போதுமே இருப்பேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நான் உனக்கு கொடுப்பேன். உன்னை சுற்றி ஒன்றுமே இல்லாத மாதிரி தோணும் போது, யாருமே இல்லாத மாதிரி நினைக்கும் போது இந்த murugan உன் கூடவே இருக்கேன்ற நம்பிக்கையை விட்டுறாத. நானே உனக்கு எல்லாமுமாக இருப்பேன்.